தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் காதல் படங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சுங்க. அதுலேயும் வித்தியாசமான காதல் கதைகளுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அகத்தியன் டைரக்ஷன் பண்ண படம் தான் காதல் கோட்டை. இந்த படத்தில் அஜித் ஹீரோவாக நடிச்சிருந்தாருங்க. ஹீரோயினா தேவயானி நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளியான பிறகு காதலர்கள் ரொம்பவே அதிகமாயிட்டாங்க. காரணம், பார்க்காமலே காதல்னு அப்படிப்பட்ட ஒரு கதைக்களத்தை கொண்டு தான் இந்த படத்தை அகத்தியன் டைரக்ஷன் பண்ணாருங்க. இந்த படத்துக்காக அகத்தியனுக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது. காதல் கோட்டை படம் அஜித்தோட திரையுலக வாழ்க்கையில மறக்க முடியாத படமாக இருந்துச்சுங்க. காரணம், அஜித் நடித்த படங்கள்லேயே படமும் பாட்டும் ரொம்ப நாள் ஓடினது காதல் கோட்டை தாங்க. அஜித்துக்கு பதிலாக முதல்ல காதல் கோட்டை படத்தில் நடிக்க வேண்டியது அபிஷேக் தாங்க. ஆனால் அவரால் நடிக்க முடியலங்க. அது வேற யாரும் இல்லைங்க. காதல் கோட்டை படத்தில் தேவயானிக்கு ஜோடி ஆக முடியாமல் கடைசியில் பல வருஷம் கழிச்சு கோலங்கள் சீரியல் மூலிமா தேவயானிக்கு ஜோடியானவர் தாங்க அபிஷேக். இதை பற்றி அபிஷேக் சொல்லும்போது, காதல் கோட்டை ஒரு அற்புதமான படம். முதல்ல நான் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க வேண்டியது, அப்புறம் தான் அஜித் நடித்தார். எனக்கு தெரிஞ்சு நான் நடிச்சிருந்தா கூட இந்த படம் நல்லா இருந்திருக்காது. அஜித் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாரு, அதனால தான் படம் நல்லா ஓடிச்சுன்னு அபிஷேக் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. அபிஷேக் தல அஜித்தோட நடிப்பை பற்றி சொன்னதை அவரோட ரசிகர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.